அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தை அடையும் தூரத்தில் நாம் இருக்கிறோம். ரமலான் மாதத்தினுடைய ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மணி நேரங்களும் ஒவ்வொரு பொழுதுகளும் பாக்கியமானவை, பொக்கிஷமானவை, அல்லாஹுவினுடைய அருளை பெற்றுத்தரக்கூடியவை. ரமலானுடைய காலங்கள் கிடைப்பதற்கரிய பொக்கிஷமான காலங்கள். அந்த மகத்தான பொழுதுகளை அடைய இருக்கிற நாம் அந்த நாட்களை நாம் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், அந்த நாட்களில் நம்முடைய செயல்பாடுகள் எந்த மாதிரி இருக்க வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை குறித்து சிந்திக்க வேண்டிய தருணம் இது. ரமலான் மாதம் அல்லாஹ் நம்ம கொடுத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. மற்ற காலங்களில் கிடைக்காத அளவிற்கு பன்மடங்கு நன்மைகளும் கூலிகளும் நற்பாக்கியங்களும் இந்த ரமலானுடைய காலங்களில் நமக்கு கிடைக்கும். அல்லாமா நஹை ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், சௌமு யௌமின் ஃபி ரமலான் அஃலலு மின் அல்ஃபி யௌம். ரமலானுடைய மாதத்தில் ஒரு நாள் நோன்பு வைப்பது மற்ற காலங்களில் ஆயிரம் நாட்கள் நோன்பு வைப்பதை விட மேலானது. தஸ்பீகத்துன் ஃபி ரமலான் அஃலலு மின் அல்ஃபி தஸ்பீகத்தின். ரமலானுடைய காலங்களில் நோன்பிருந்து பகல் காலங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ ஒரு தஸ்பீக் சொல்வது மற்ற காலங்களில் ஆயிரம் முறை தஸ்பீக் சொல்வதை விட மேலானது. ரக்காத்துன் அஃலலு மின் அல்ஃபி ரக்காத்தின். ரமலானில் ஒருவர் ஒரு ரக்காத்து தொழுவது மற்ற காலங்களில் ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவதை விட மேலானது என்று சொல்கிறார்கள். எண்ணிலடங்காத கணக்கில்லாத கூலிகளை தரக்கூடிய பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக ரமலானுடைய மாதம் அமைய பெற்றிருக்கிறது. உலக வாழ்க்கையை முடித்துவிட்டு மரணத்தை தழுவி கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மௌத்தாக்களிடத்தில் உங்களது ஆசை என்ன என்று ஒருவேளை ரப்பு கேட்டால், மௌத்தா போனவங்களை எழுப்பி உங்களுக்கு இப்ப என்ன ஆசை, உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்ட்டு அல்லாஹ் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? கற்பனை செஞ்சு பாருங்க. என் பிள்ளைய பார்க்கணும், என் மனைவியை பார்க்கணும், என்னை பெத்தவங்களை பார்க்கணும், நான் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டினேன், வீட்டை கட்டி குடி போறதுக்கு முன்னாடி நான் மௌத்தாயிட்டேன், ஒரு நாளாவது நான் கட்டி அந்த வீட்டுல வாழணும். நிறைய காசு பணத்தை அல்லாஹ் கொடுத்தான், செல்வ செழிப்பு அல்லாஹ் கொடுத்தான், ஆனா அதெல்லாம் என்னால் அனுபவிக்க முடியல. ஒரு நாளாவது நான் சேர்த்த அந்த அந்த செல்வங்களை வைத்து நல்லபடியா வாழணும். நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுத்தா அதோடு நோய்களும் எனக்கு இருந்துச்சு, சுகர் இருந்துச்சு, பிரஷர் இருந்துச்சு, எல்லாமோ இருந்துச்சு. அத்தனையும் இருந்தும் அதை ஒழுங்கா அனுபவிக்க முடியல. ஒரு நேரம் உணவு கூட ஒழுங்கா சாப்பிட முடியல. எல்லாம் எனக்கு ஒரு நாளை கொடு, அந்த ஒரு நாள் வந்து நான் விரும்பியதை சாப்பிடணும். இப்படிலாம் பல்வேறு ஆசைகளை சொல்லலாம்ல. ஆனா அல்லாஹு தாலா மௌத்தானவர்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்வாங்களாம், எனக்கு லைஃப்ல ஒரு நாள் எனக்கு வேணும், உலக வாழ்க்கை ஒரு நாள் எனக்கு வேணும், அந்த ஒரு நாள் ரமலானாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இது நான் சொல்லல, அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ரமலானுடைய நாட்கள் ஒவ்வொன்றும் எவ்வளவு பாக்கியமானவை என்பதை விளக்குவதற்காக இந்த உதாரணத்தை சொல்வார்கள். இது ஹதீஸோ குர்ஆன் ஆயத்தோ அல்ல. ஒருவேளை இப்படி கற்பனையாக அல்லாஹ் கேட்டா அவங்க இப்படி சொல்லுவாங்களாம், ரமலான்ல ஒரு நாளை எனக்கு கொடுத்துரு அது போதும் அப்படிங்குவாங்களாம். ஆனா எத்தனையோ பேர் உலகத்துல வாழுகின்ற பொழுது இப்படிலாம் வாழணும், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லி கற்பனை செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் ஆனா அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு முன்னால அவங்க கற்பனை செஞ்ச விஷயத்தை தொடுறதுக்கு முன்னால மூத்து வந்துரும். அப்ப அதனால அவங்களுக்கு ஆசை என்னன்னு கேட்டா இப்படிலாம் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். ஆனால் அவர்கள் கேட்பார்களாம், எங்களுக்கு ரமலான்ல ஒரு நாளை கொடுத்துருன்னு கேட்பாங்களாம். நாம சிந்திக்கணும், கபர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஆசைன்னா என்ன இருக்கும்? நாம இருக்கக்கூடிய இந்த கபர் வாழ்க்கை நல்லா இருக்கணும், வேதனை இல்லாம இருக்கணும். இந்த கபர் வாழ்க்கை, இந்த இருப்பிடம் எங்களுக்கு சொர்க்கமா மாறணும். இதுதான் அவங்களுடைய ஆசையா இருக்கும், அதுதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கும். ஆனா அவங்க என்ன கேட்கிறாங்க, ரமலான்ல ஒரு நாள் எனக்கு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்களாம். அப்படின்னா என்ன புரியுதா? அந்த ஒரு நாள் கபர் வாழ்க்கை அவங்களுக்கு சொர்க்கமா மாறுவதற்கு அந்த ஒரு நாளே போதுமானதா ஆயிரும் அப்படிங்கறத நமக்கு விளங்குது. ஒரு நாள் கிடைச்சிருச்சா அந்த ஒரு நாளை கொண்டு எங்க கபர் வாழ்க்கை சிறப்பாயிரும் அப்படின்னு நினைப்பாங்களாம்.
இமாம்கள் இந்த உதாரணத்தை சொல்லி சொல்வார்கள், ரமலானுடைய ஒரு நாள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாக்கியமானது. ரமலானுடைய காலங்கள் பொன்னானவை, பொக்கிஷமானவை. எந்த காரணத்தை கொண்டும் அந்த நாட்களை வீணடித்து விடக்கூடாது, பாழ்படுத்தி விடக்கூடாது. ரமலானை தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கக்கூடிய நாம் இந்த நேரத்துல ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தியாக வேண்டும், கவனத்தில் கொண்டாக வேண்டும். முதல் விஷயம் தராவீஹ் தொழுகை. ரமலானுடைய அடையாளம் என்றாலே தராவீஹ் தொழுகை தான். இறையல்லங்கள் என்று உலகத்தில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த எல்லா இறையல்லங்களிலும் தராவீஹ் தொழுகை நடக்கும். ஒரு சில சிந்தனைவாதிகளை தவிர, மார்க்கத்தை வேறு கோணத்தில் பார்க்கக்கூடியவர்களை தவிர, வேறு மாதிரியாக மார்க்கத்தை அணுகக்கூடியவர்களை தவிர, அவங்களும் தொழுவாங்க. ஆனா அதுக்கு பேர் வேற ஒண்ணு வச்சுக்குவாங்க. கியாமுல் லைல் அப்படின்னு இரவு தொழுகை அப்படின்னு வச்சுக்குவாங்க. இப்ப பேரு மேற்ற இல் பேரு மேற்ற இல்ல, இரவு தொழுகைன்னு வச்சுக்கட்டும், மிட் நைட் தொழுகைன்னு வச்சுக்கட்டும், இரவு நின்று வணங்குதல் அப்படின்னு வச்சுக்கட்டும், தராவீகன்னு வச்சுக்கட்டும், என்ன பேர் வேணாலும் வச்சுக்கட்டும், பேர் முக்கியம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய காலத்தில் இஷாவுக்கு பிறகு அவங்க எப்படி தொழுதாங்க, எத்தனை ரக்காத் தொழுதாங்க, சஹாபாக்களுடைய நடைமுறை எப்படி இருந்தது, அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகை குறித்து சொல்வார்கள், மன் காம ரமலான் ஈமான வஹதி சாபா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ரமலானுடைய காலத்தில் யார் இரவு நின்று வணங்குகிறார்களோ ஈமான் கொண்ட நிலையில் நன்மையை எதிர்பார்த்த வண்ணம், ஈமான் இருக்கணும், நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிற பேராவல் இருக்கணும். இந்த ரெண்டு உணர்வோடு யார் இரவு காலங்களில் ரமலானுடைய மாதத்தில் நின்று வணங்குகிறாரோ அவருடைய கடந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும், கடந்த காலத்துல செஞ்ச பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதாங்க அப்படிங்கிறத ஹதீஸ்ல நாம பார்க்கும் பொழுது இரண்டு ஹதீஸ்கள் நமக்கு கிடைக்கிறது. ஒன்று புகாரில வந்திருக்கக்கூடிய ஹதீஸ், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் ஒரு நாள் இரவு பள்ளியில நின்னு தொழுதாங்க. அதை பார்த்த சில சஹாபாக்கள் அவங்களோடு சேர்ந்து நின்னு தொழுக ஆரம்பிச்சாங்க. ஒன்னு ரெண்டு சஹாபாக்கள் அல்லது ஒரு பத்துக்கு உட்பட்ட சஹாபாக்கள் தொழுதாங்க.
அன்னைக்கு இரவு முடிஞ்சிருச்சு. காலை பொழுது விடிந்தவுடன் இரவுல பெருமானாரோடு கலந்து தொழுது அந்த சஹாபாக்கள் வெளியே போய் அந்த விஷயத்தை சொல்றாங்க. அந்த விஷயம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது, பரவுது. நேத்தைக்கு இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்னு தொழுதாங்க, சில சஹாபாக்கள் அவங்களோட நின்னு தொழுது இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ஸ்ப்ரெட் ஆன உடனே ரெண்டாவது நாள் இரவு கூட்டம் அதிகமாயிருச்சு, ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கூடிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது இரவும் தொழுகை நடத்தினார்கள். கொஞ்சம் அதிகமான சஹாபாக்கள் தொழுதார்கள். மூணாவது நாள் இன்னும் அந்த செய்தி பரவலாகிறது, பல பேருக்கு தெரிகிறது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி அறிவிப்புலாம் செய்யல, பொதுவா வந்து விஷயத்தை சொல்லிட்டாங்க, இரவு நின்று வணங்கக்கூடியவங்களுக்கு பாவம் மன்னிக்கப்படும் சொல்லிட்டாங்களே தவிர நான் தொழ வைக்க போறேன் எல்லாரும் வாங்க கலந்துக்குங்கன்னு சொல்லல, அறிவிப்பு செய்யல. விஷயத்தை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு சஹாபாக்கள் கூடிக்கிட்டே போறாங்க. மூணாவது நாள் இன்னும் அதிகமாகி விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கும் தொழ வச்சாங்க. நாலாவது நாள் பார்த்தா இன்னும் செய்தி வேகமாக பரவி பள்ளியில இடம் இல்லை என்ற அளவிற்கு ரொம்ப நெருக்கடியாகிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது அன்னைக்கு பள்ளிக்கு வரல. மூணு நாள் தொழுகை நடத்தினாங்க, நாலாவது அன்னைக்கு பள்ளிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவில்லை. வருவார்கள் என்று காத்து கொண்டிருந்த சஹாபாக்கள் ஃபஜ்ர் வரைக்கும் காத்து கொண்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகை நடத்த வரவே இல்லை. அதுக்கு பிறகு சஹருக்கு அவங்க போயிட்டாங்க. ஃபஜ்ர் முடிச்ச பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இரவு முழுக்க நான் வருவேன் என்று காத்து கொண்டிருந்ததை நான் அறிவேன், எனக்கு தெரியும், நான் ஏன் வரல அப்படின்னு சொன்னா, ஹஷீது அன் துஃபரல்லா அலைக்கும், நான் தொடர்ந்து நீங்கள் வருகிறீர்கள் என்ற காரணத்தினால் நான் தொழுகை நடத்தி கொண்டிருந்தால் இந்த உபரியான வணக்கம் ஃபரலாக்கப்பட்டுவிடும். இரவுல நின்னு தொழுகிறது நபிலான வணக்கம் தான். நான் நின்னு தொழ வச்சு இமாமாக உங்களுக்கு ஜமாத்தாக நடத்தி அதை அப்படியே பழக்கமாக்கிட்டேன் அப்படின்னா அல்லாஹ் அதை கடமையாக்கிடுவான். எப்படி ஐவேளை தொழுகை கடமையோ அந்த மாதிரி இரவு தொழுகை உங்களுக்கு கடமையாயிரும், சிரமமா போயிரும்ல. அந்த அப்படி கடமையாயிரக்கூடாதுங்கிறதுக்காக நான் வரல, அதை தவிர்த்து கொண்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது புகாரியில வந்திருக்குது. இன்னொரு ஹதீஸ் திர்மிதியில வருது. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு ரமலானுடைய மாதத்தில் இருபத்தி மூணாவது இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். இரவில் மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு நின்னு தொழுதாங்க. இருபத்தி நாலு அன்னைக்கு வரல, இருபத்தி அஞ்சாவது அன்னைக்கு வந்தாங்க. வந்து அப்போதும் எங்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். பாதி இரவு வரைக்கும், இரவினுடைய பாதி அளவு போகிற வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்னு தொழுதாங்க. நாங்க பின்னால் நின்னு தொழுதோம். அதுக்கு பிறகு முடிச்சுக்கிட்டாங்க. நாங்க நினைச்சோம் இரவு முழுக்க நின்னு தொழுதிருக்கலாமே, சகர் வரைக்கும் தொழுதிருக்கலாமே அப்படின்லாம் நாங்க நினைச்சோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழு வை-, வைக்கல.
அடுத்து இருபத்தாறு வரல, இருபத்தி ஏழாவது அன்னைக்கு வந்தாங்க, வந்து தொழுகை நடத்தினாங்க. சகர் வரைக்கும் அந்த தொழுகை நீண்டது. எங்களுக்கு பயம் வந்து விட்டது, சகர் தப்பி விடுவோம், சகர்ல உணவு சாப்பிட முடியாம போயிருமோ, சகர் வைக்க முடியாம போயிருமோ என்று நாங்கள் அஞ்சுகிற அளவிற்கு சகர் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகை நீளமாக இருந்தது. அவர்கள் தொழுகை நடத்தினார்கள், நாங்க பின்னால் நின்று தொழுதோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இது திர்மிதியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு ஹதீஸும் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களில் இரவுல எப்படி தொழுதாங்க அப்படிங்கிறத அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகள். இதுல வந்து தொழுதாங்கன்னு இருக்குது, தொழுகை நடத்துனாங்கன்னு இருக்குது, எத்தனை ரக்காத்து அப்படிங்கிறது தெளிவு இல்லை. அதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தல, அவங்க மௌத்தாகிற வரைக்கும் தொழுகை நடத்தல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆட்சி செய்யக்கூடிய அந்த கிலாஃபத்தினுடைய நாட்களிலும் நிலைமை இப்படித்தான் இருந்தது, ஜமாத்தா எதுவுமே நடக்கல. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கிலாஃபத்தை ஏற்றுக்கொண்ட அந்த காலங்களில் ஒரு நாள் ரமலானுடைய நோன்பு சமயத்தில் இரவுக்கு பள்ளிக்கு வருகிறார்கள். சஹாபாக்கள்லாம் தனித்தனியா நின்னு தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்க ரெண்டு பேர், அங்க ரெண்டு பேர், இங்க மூணு பேர், இங்க நாலு பேர் அப்படின்னு தனித்தனியாகவோ குழு குழுவாகவோ சேர்ந்து தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்களாம், இப்படி தனித்தனியா தொழுகிறத காட்டிலும் ஒருத்தர் இமாமா நிக்க வச்சு அவர் தொழுக வைக்க சொல்லி எல்லாரும் பின்னால ஒரே அணியா நின்னு தொழுதா ரொம்ப அழகா இருக்குமே அப்படின்னு சொல்லி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற குர்ஆனை அழகாக ஓதக்கூடிய ஒரு காரி அந்த சஹாபிக்கு பின்னால நின்னு தொழுகைக்கான ஒரு ஏற்பாட்டை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு செய்தார்கள். முதன் முதலாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் தராவீஹ் தொழுகை இமாமாக நின்று தொழுகை நடத்தியது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு. இப்படி தனித்தனியாக நின்று தொழுத சஹாபாக்களை ஒரே ஜமாத்தாக இணைச்சாங்கன்னு வருது பாத்தீங்களா, இதுவும் புகாரியில தான் வருது. அந்த ஹதீஸ்லயும் அவங்க ஜமாத்தாக ஆக்குனாங்கன்னு வருதே தவிர எத்தனை ரக்காத்துன்னு வரல. ஆனால் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்தவர்கள் சஹாபாக்கள், முஹாஜிர்கள், அன்சாரிகள் அவர்கள் அறிவிக்கக்கூடிய பல ரிவாயத்துகள் ஹதீஸ் கிதாபுல வந்திருக்குது. அப்படி அறிவிக்கக்கூடிய அத்தனை சஹாபாக்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் உறுதியா சொல்றாங்க, கான யகூமூன கானன்னாசு யகூமூன ஃபீ ஜமனி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸலாசு வ இஷ்ரீன ரகாத்தன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க காலத்துல அன்னைக்கு இருந்த சஹாபாக்கள் இருபத்தி மூணு ரக்காத்துகள் தொழுதார்கள் அப்படிங்கிறத பல சஹாபாக்கள், ஒரு சஹாபி அல்ல, பல சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. பல கிதாபுகள்ல இந்த செய்தி இடம்பெற்று இருக்கிறது.
உமர் இப்னு கத்தாப் ஜமாத்தா ஆக்கி ஒரு இமாமை நிக்க வச்சு தொழுகை நடத்துனாங்களா இல்லையா? அந்த தொழுகை எப்படி இருந்ததா? இருபத்தி மூணு ரக்காத்துகள் இருந்துச்சாம். அப்ப இருபது ரக்காத்துகள் இரவு தொழுகை, மூணு ரக்காத்து வித்திரு என்ற அடிப்படையில் இருபத்தி மூணு ரக்காத்துகள் தொழுதார்கள் என்பது பல சஹாபாக்களால் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் பல கிதாபுகள்ல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இருபத்தி மூணு தொழுதாங்க அப்படிங்கிறது டிக்ளேர் ஆயிடுச்சு. இருபது ரக்காத்து தராவீகு, மூணு ரக்காத்து வித்திரு அப்படிங்கிறது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய, இந்த ரிவாயத்தை அறிவிக்கக்கூடிய இமாம்கள் சொல்லுகிறார்கள், இருபது ரக்காத்துகள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க காலத்துல உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்களால் தொழ வைக்கப்பட்டு எல்லாரும் தொழுத பொழுது அந்த தொழுகையில் முஹாஜிர்கள் இருந்தார்கள், அன்சாரிகள் இருந்தார்கள். யாரும் எந்த ரியாக்ட் எந்த ஒரு மறுப்பையும் தெரிவிக்கவில்லை. அப்படின்னா எல்லோரும் ஆமோதிச்சாங்க, எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த நிகழ்வையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மூணு நாள் தொழுதாங்க, அடுத்து ஒரு மூணு நாள் தொழுதாங்கன்னு ஒரு ஹதீஸ் பார்த்தோமா இல்லையா? அதையும் நாம இணைச்சு பார்க்கிற பொழுது நமக்கு என்ன புரியுதுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேக்சிமம் இருபது தான் தொழுது இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உமர் இப்னு கத்தாப் அவங்க இருபது தான் தொழு வச்சிருக்கிறாங்க, இருபது தான் தொழு வைக்கணும்னு சொல்லி இருக்கிறாங்க. சஹாபாக்கள் யாருமே மறுப்பு தெரிவிக்கல, எல்லாரும் பின்னால் நின்று தொழுது இருக்கிறாங்க. அப்ப ரெண்டையும் இணைச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது தொழுது இருக்கலாம். இல்ல இல்ல எட்டு தான் தொழுவணும், இருபது தொழுவ கூடாது, எட்டு தான் தொழுவணும். தராவீஹ் எட்டு அப்படின்னு எங்கேயுமே வரல, எந்த ஹதீஸ்லயும் இல்ல. ஒரே ஒரு ஹதீஸ் வருது, என்ன தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கப்படுது, கைஃப கானத் ஸலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரமலான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்களா, ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு ரக்காத்துகளை விட கூடுதலா தொழுவதில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஹதீஸை தான் எடுத்துக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எட்டு தான் தொழுதாங்க, எட்டு தான் தொழுவணும், ஒன்பது தொழுவக்கூடாது, பத்து தொழுவக்கூடாது, இருபது தொழுவக்கூடாது அப்படின்னு சில பேர் வந்து விளங்கிக்கிறாங்க. ஆனால் அந்த ஹதீஸை நாம மேலோட்டமா பார்த்து ரொம்ப ஆய்வுலாம் செய்ய வேண்டாம், மேலோட்டமா பார்த்தாவே நமக்கு புரியும். அதுல என்ன வருது, ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினொன்று தான் தொழுதாங்க. தராவிங்கிறது ரமலான் அல்லாத காலத்திலே தொழுகிறோம், ரமலான்ல மட்டும்தான் தொழுகிறோம். அப்ப ரமலான் அல்லாத காலத்திலும் பதினொன்று தொழுதாங்க அப்படின்னு அறிவிக்கிறதா இருந்தா அந்த ஹதீஸ் வந்து தராவீகை குறித்தது அல்ல, அது தஹஜ்ஜத் தொழுகையை குறித்தது. தஹஜ்ஜத் தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு தொழுவாங்க, மூணு வித்திரு தொழுவாங்க, அது பதினொன்று. அது வளமையாக வருஷம் முழுக்க அவர்கள் தொழுத தொழுகை.
அப்ப பதினொன்னு எட்டு பிளஸ் மூணு தொழுதாங்கன்னு வரக்கூடிய அந்த ஹதீஸ் வந்து தஹஜ்ஜத்தும் வித்ரும் தானே தவிர அது தராவீஹ் அல்ல. அந்த ஹதீஸை புடிச்சுக்கிட்டு தான் எட்டு தான் தொழுவணும், எட்டை தாண்டி தொழக்கூடாது, அது பிதஅத்து என்று விளங்கி கொள்கிறார்கள். நாம் சரியான முறையில் தீனை புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய நடைமுறைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்மை விட அவர்கள் நல்ல விளங்கி வச்சவங்க தானே, அதுல மாற்று கருத்து இல்லைல்ல. எட்டு தான் தொழுகணும் அப்படின்னா உமர் ரலியல்லாஹு தஆலா எதுக்கு இருபது தொழ வைக்க சொன்னாங்க? சஹாபாக்கள் ஏன் எதுவும் சொல்லலையா? எட்டு தானே தொழுதாங்க, நீங்க ஏன் ஒன்பது தொழுறீங்க, இருபது தொழுறீங்க அப்படின்னு சஹாபாக்கள் நம்மள மாதிரி அமைதியா இருக்கக்கூடிய கூட்டம் அல்ல. சரியத்திற்கு முரணான காரியம் ஒன்று அங்கே செய்யப்பட்டால் அது ஹலீஃபாவாகவே இருந்தாலும் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் தான் சஹாபாக்கள். அத்தனை பேரும் மௌனமா இருந்தாங்கன்னா அதுதான் நடைமுறைன்னு விளங்குதா இல்லையா? அதனால இப்படி லேசா மேலோட்டமா சிந்திச்சு பார்த்தாவே தராவி குறித்த சந்தேகங்களுக்கு நமக்கு பதில் கிடைச்சிரும். ஆக தராவி அப்படிங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அவர்கள் தொழுத அந்த நடைமுறைகளை வைத்து பார்க்கிற பொழுது இருபது தொழுதார்கள் என்பதுதான் சரியான ஒரு ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இமாம்கள் அத்தனை இமாம்கள் அதுதான் சொல்றாங்க. இது முதல் சிந்தனை. இந்த நேரத்தில் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் சிந்தனை. ரெண்டாவது, ரமலானுடைய பொக்கிஷமான பொன்னான பொழுதுகள் கிடைத்தும் கூட சில மக்கள் அந்த கண்ணியத்தை விளங்காமல், அதனுடைய மகத்துவத்தை புரியாமல் ரமலானுடைய கண்ணியத்தையே சீர்குலைக்கக்கூடிய காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நிலைகளை இன்னைக்கு பார்க்கிறோம். அதுல ஆண்களும் இருக்கிறாங்க, பெண்களும் இருக்கிறாங்க. பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நாம பார்க்கிறோம், சில பெண்கள் தொழுகை இல்லாத காலங்கள் இருக்குமா இல்லையா? ரமலான்லையும் அவங்க தொழு வைக்க முடியாது, நோன்பு வைக்க முடியாத காலங்கள் இருக்கும்ல. அந்த நாட்கள் என்ன செய்யறாங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரமலானுடைய கண்ணியத்தை கெடுக்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. எல்லா பெண்களையும் சொல்லவில்லை, சில பெண்களை என்ன செய்யறாங்க, தொழுகை தான் நமக்கு இல்ல, நோம்பு தான் நமக்கு இல்ல அப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகலாம், போதீஸ் போகலாம், அங்க போகலாம், இங்க போகலாம் அப்படின்னு போயிட்டு பர்ச்சேஸ் பண்றது ரமலானுடைய காலங்கள் நம்ம வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் நாம விளங்கி வைத்து நாம விளங்க வேண்டிய செய்தி. இப்பவுமே எல்லாத்தையும் முடிச்சுக்கணும். சரி, போறது கூட பெரிய பிரச்சனை இல்லை. என்ன செய்யறாங்கன்னா போயிட்டு வரும் பொழுது ஏதாவது ஹோட்டல்ல உட்கார்ந்து சாப்பிடுறது, வெளியே நின்று ஜூஸ் குடிக்கிறது, இந்த மாதிரியான காட்சிகளை பார்க்கும் பொழுது அது அருவருப்பாக தெரிகிறது. நல்ல விளங்கிக்கணும், அந்த பீரியடுடைய காலங்கள் பெண்கள் கட்டாயமாக நோன்பு வைக்க கூடாது. அது சரியத்து சட்டம். நோன்பு வைக்க கூடாது, சாப்பிடலாம், குடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா இமாம்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட அந்த பெண்கள் மறைவாக சாப்பிட்டுக்கணும். நோன்பாளிகள் கண்ணில் படுற மாதிரி பொது வெளியில நின்று சாப்பிடக்கூடாது, குடிக்க கூடாது. அது நோன்புக்கு செய்யக்கூடிய கண்ணியம் அல்ல, நோன்பாளிகளுக்கு செய்ய வேண்டிய கண்ணியம் அல்ல, நோன்பின் கண்ணியத்தையே கெடுக்கக்கூடிய காரியம் என்று சொல்லுகிறார்கள். அந்த மாதிரி இன்னைக்கு சில காட்சிகளை ரோட்ல பார்க்கும்போது அது தெரியுது.
அந்த மாதிரி நிலைகள்ல இருந்து பெண்கள் தங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும், அந்த விஷயத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம், அதுல பெண்களும் இருக்கிறாங்க, ஆண்கள் இருக்கிறாங்க. இது அதை விட மிக மோசமான காரியம். ரமலானுடைய கண்ணியமே என்னன்னு விளங்காதவங்க என்று சொல்லிவிடலாம். என்ன தெரியுமா? இரவு காலங்கள்ல ஊர் சுத்துறது. இங்க இல்ல, சிட்டிக்குள்ள நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரவு முழுக்க பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி ரமலானுடைய காலங்கள் பொன்னான காலமாச்சே, அது இஸ்திக்பார் செய்ய வேண்டிய காலமாச்சே, தௌபா செய்ய வேண்டிய காலமாச்சே, குர்ஆன் ஓத வேண்டிய காலமாச்சே அப்படிங்கிறத கொஞ்சம் கூட அந்த நினைப்பே இல்லாம ஊர் சுத்துறதும், அங்க கண்டதை வாங்கி சாப்பிடுறதும், அங்க எங்கேயும் ஊர் சுத்துறதும், தம் அடிக்கிறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு எங்கேயாவது பள்ளிவாசல போய் சகர் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு தூங்கி ஃபஜ்ர் கூட இல்லாம அடுத்த நாள் காலையில பன்னெண்டு மணிக்கு எஞ்சிக்கிறது. இது வழமையாக நடந்து வருகிறது. வெளியே போகும்போதுதான் தெரியுது என்னென்ன நடக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் வெளியே போகும்போது தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. குரூப் குரூப்பா சேர்ந்து சுத்துறாங்க, ஆண்களும் சுத்துகிறார்கள், பெண்களும் சுத்துகிறார்கள். ரமலானுடைய கண்ணியமே விளங்கல. இரவு காலங்கள் எவ்வளவு பொன்னான காலங்கள், இரவு நின்று வணங்க வேண்டிய காலமாச்சே. நாளைக்கு அல்லாஹ் வந்து கியாமத்து நாள்ல குர்ஆன் வந்து அல்லாஹ்ட்ட போய் பரிந்துரைக்கும், இந்த அடியானை நான் இரவு தூங்க விடாம வச்சுக்கிட்டேன். என்ன ஓதிக்கிட்டே இருந்தான், தொழுகையில ஓதுனா, வெளியில ஓதுனா, தூங்காம அவன் இருந்தான், அதனால அவனுக்கு நீ சொர்க்கத்தை கூடுன்னு குர்ஆன் பேசும்னு சொல்லி ஹதீஸ்ல படிச்சிருக்குமா இல்லையா? அப்ப இரவுங்கிறது குர்ஆன் ஓதக்கூடிய பொழுதுகள், குர்ஆனுக்காக நேரம் ஒதுக்க வேண்டிய பொழுதுகள். இந்த பொன்னான நேரத்தை ஊர் சுத்துறதுலையும் அங்க ஹோட்டலுக்கு போறது, அங்க போறது, இங்க போறதும் ரமலானுடைய கண்ணியத்தையே கெடுக்கிற காரியங்களை இன்றைக்கு நம்மில் சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை வேதனையோடு இந்த நேரத்தில் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ரமலானுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, அந்த கண்ணியத்தை நாம சிதைச்சிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல வமை யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அல்லாஹ்வின் அடையாள சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் இரையச்சமானவர்கள். அதுதான் இரையச்சத்தின் அடையாளம். குர்ஆன் அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னம், அதான் பாங்கு ஒலிக்கிறது அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னம். புர்கா அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னம். இதை கண்ணியப்படுத்தணும். ஏதோ ஒரு பொண்ணு ரீல்ஸ் போட்டுன்னு சொல்லி நாம வந்து அதை விமர்சனம் பண்ணோமா இல்லையா? ஏன் பண்ணோம்? எத்தனை பேர் இன்னைக்கு ரீல்ஸ் போடுறாங்க? எல்லா பெண்களும் ரீல்ஸ் போட தானே செய்யறாங்க. ஏன் குறிப்பிட்ட அந்த பெண்ணை மட்டும் பத்தி நாம பேசணும் அப்படின்னா, புர்கா என்ற இஸ்லாமிய அடையாள சின்னத்தோடு அந்த காரியத்தை செய்ததால் அது விமர்சனத்திற்குரிய விஷயமாக மாறியது. புர்காக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குதா இல்லையா? தொப்பியை போட்டு ஒருத்தர் கொலை செய்வார்னு வைங்க, அது பெரிய விஷயமா பார்க்கப்படும். ஏன்னா தொப்பிக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, இஸ்லாமிய ஆடைகளுக்கு ஒரு கண்ணியம் இருக்குது. அந்த ஆடைகளை போட்டுக்கொண்டு தவறு செய்கிற பொழுதுதான் அது விகாரமாக பார்க்கப்படுது.
அதே மாதிரி நோன்பு அப்படிங்கிறது அது ஒரு அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னம். அந்த நோம்புக்குன்னு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நாம கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டிய, சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னன்னா, இன்னைக்கு சில பேர் அறியாமையினால் அல்லது கொஞ்சம் கவனக்குறைவினால் நோன்பையே இழந்து கொண்டிருக்கிறார்கள். நோன்பையே இழந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கரெக்டா பாங்கு சொல்ற நேரத்துல தண்ணி குடிக்கிறது. பாங்கு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே தண்ணி குடிக்கிறாங்க. எத்தனை பேர் நம்ம பள்ளியிலே குடிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படி அந்த நோன்பு கூடும்? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் நோன்பை பத்தி? ஃபஜ்ரிலிருந்து மக்ரிப் வரைக்கும். ஃபஜ்ர் பாங்கு சொல்லப்பட்டுட்டான்னு அர்த்தம் கிடையாது. பாங்கு சொல்லக்கூடிய நேரம் வந்துட்டாவே நோன்பு ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். தவற விளங்கிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. பாங்கு சொல்லி முடிக்கிற வரைக்கும் டைம் இருக்குது அப்படி விளங்கிக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. பாங்கு அப்படிங்கிறது தொழுகை அழைப்புக்கான ஒரு ஒரு அடையாளம் தானே தவிர அது முடிச்சாதான் நேரம் வருதுன்னு அர்த்தம் கிடையாது. பாங்கு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே நாம தொழுகலாம், அனுமதி உண்டு. அசருக்கு பாங்கு சொல்லப்படுது, பாங்கு சொல்லப்பட்ட பிறகுதான் தொழுகுன்னு அர்த்தம் இல்லை. பாங்கு சொல்லும் பொழுதே தொழுகலாம், ஏன்னா நேரம் வந்துருச்சு. நேரம் வந்ததுனால தான் அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிக்கிறாங்க, இல்லைன்னா ஆரம்பிக்க மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் அக்பர் தொடங்கும் பொழுது அந்த நேரம் தொடங்கி விட்டது என்பது அர்த்தம். அதே மாதிரிதான் நோன்பும். பாங்கு சொல்லும்போது தண்ணி குடிச்சா அந்த நோன்பு எப்படி சேரும்? அந்த நோன்பு எப்படி சேரும்? இமாம்கள் ஒரு சட்டத்தை எழுதி தருகிறார்கள். ஒருத்தர் வந்து என்ன செஞ்சாரு, சாப்பிட்டாரு, தண்ணி குடிச்சாரு, அவர் விளங்கிக்கிட்டாரு, இன்னும் பாங்கு சொல்லப்படல, இன்னும் பாங்கு சொல்லல, ஃபஜ்ர் நேரம் வரல அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு தண்ணி குடிச்சாரு. குடிச்ச பிறகுதான் ஒருத்தர் வந்து சொல்றாரு, தம்பி இப்பவே தண்ணி குடிச்சியே, பாங்கு சொல்லி அஞ்சு நிமிஷம் ஆச்சுப்பா, உனக்கு கேட்கலையா தெரியலையா அப்படின்னு சொன்னாருன்னு வைங்களேன். இப்ப இவர் இவர் நோன்பு கூடாதுன்னு எழுதுறாங்க. இவர் அந்த நோன்பை கதா செய்யணும். இவர் வேணுக்குன்னா குடிச்சாரு, வேணுக்குன்னு குடிக்கல, தெரியாம தான் குடிச்சாரு. இன்னும் நேரம் இருக்குது என்று விளங்கி கொண்டு குடித்தார். குடிச்ச பிறகு தெரியுது பாங்கு சொல்லியாச்சு. இப்படி இவர் செய்திருந்தாலும் அந்த நோன்பு சேராதுன்னு எழுதுறாங்க. திருப்பி அவர் நோன்பு வைக்கணும். நாம தெரிஞ்சுக்கிட்டே செய்யறோமே, பாங்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், எப்படி அந்த நோன்பு சேரும்? இமாம்கள் தெளிவான முறையில் சட்டத்தை எழுதி இருக்கிறார்கள். நாம தெரியாம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம், வாயில சாப்பாடோ தண்ணியோ இருக்கிற நிலையில் பாங்கு சொல்லப்பட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா துப்பிடணும்னு வருது. அதை கூட முழுங்க கூடாது. வாயில தானே இருக்குது, தொண்டை வரைக்கும் போயிருச்சே அப்படின்னு அதை கூட முழுங்க கூடாதுன்னு துப்பிடணுமா? நோன்பு சேராதுங்க. பல தடவை இதை சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனா வந்து பசங்க, குறிப்பா பசங்க கேட்கறது இல்ல. சமயங்கள்ல பெரியவங்களும் அதை செய்யறாங்க, பார்க்கதான் செய்யறோம், பெரியவங்களும் செய்யறாங்க.
எனவே நண்பர்களே, நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், பாங்கு எப்பொழுது சொல்லப்பட தொடங்குகிறதோ அதிலிருந்து நோன்பு தொடங்கிவிட்டது. அதனால பாங்கு சொல்லப்படுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சிடணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி வருது, சஹாபாக்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகர் வைப்பார்கள், சகர் முடிச்சிட்டு தொழுகைக்கு வருவாங்க. தொழுகைனா தஹஜ்ஜத் தொழுகை, ஏதோ ஒரு தொழுகை, ஃபஜ்ர் தொழுகைக்கு வருவாங்க அப்படின்ட்டு அறிவிக்கும் பொழுது அதை கேட்கக்கூடியவங்க வந்து அதை கொஸ்டின் கேட்டாங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகர் செஞ்சாங்கல்ல, சகர் செஞ்சு தொழுகை வந்தாங்கல்ல, அந்த சகருக்கும் தொழுகைக்கும் மத்தியில கேப் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டுக்க கேட்டாங்களாம். சகருக்கும் சகர் முடிச்சதுல இருந்து அவங்க தொழுகையை ஆரம்பிக்கிற அந்த நேரம் வரைக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது சஹாபாக்கள் சொன்னாங்களா, ஐம்பது ஆயத்துகள் ஓதுற அளவுக்கு கேப் இருக்குங்கிறாங்க. ஐம்பது ஆயத்துகள், ரொம்ப குட்டி குட்டி ஆயத்துல ஒரு நடுநிலையான ஐம்பது குர்ஆன் ஆயத்துகள் ஓதுனா எவ்வளவு நேரம் ஆகுமோ அவ்வளவு நேரம் இருந்துச்சாம். அதைத்தான் வந்து ஆய்வு செய்து இமாம்கள் எழுதினார்கள், இருபது நிமிஷம் கேப் இருக்கணும். சகர் முடிச்சதுல இருந்து பாங்கு, அதாவது தொழுகைக்கு வர்ற அந்த பாங்கு சொல்ல டைம் வரைக்கும் எவ்வளவு இருக்கணும்னா கேப் இருபது நிமிஷம் இருக்கணும். அதனால தான் இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே சகர் டைம் முடிவு அப்படின்னு நாம எழுதுறோம். ஆனா கடைசி நிமிடம் வரைக்கும் சாப்பிட்டு கொண்டு இருந்தால் நிச்சயமாக அந்த நோன்பு பறிபோவதற்கான வாய்ப்பு அதிகம் என்பதை இந்த நேரத்தில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இது மாதிரியான விஷயங்களை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு நாம் சரியான முறையில் இந்த நோன்பை சந்தித்தால் தான் நோன்பு நமக்கு பயனுள்ளதாக அமையும், நோன்பினுடைய அந்த காலங்கள் நமக்கு பயனுள்ளதாக கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரியான முறையில் நோன்பை சந்திப்பதற்கும் ஷரியத்து எப்படி நமக்கு நோன்பு கடமையாக்கி இருக்கிறதோ அந்த வகையில் நோன்பை வைப்பதற்கும் கண்ணியப்படுத்துவதற்கும் மற்ற எல்லா அமல்களை செய்வதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.